வணக்கம் நண்பர்களே, M S M E துறையை குறித்த ஒரு வீடியோ இது. சற்று விரிவாக இருக்கும். மற்ற வீடியோக்களை விட இது சற்று கால அவகாசமாக இருக்கும். காரணம், நிறைய விஷயங்கள் இருக்கிறது, பொருளாதார விஷயங்கள் இருக்கிறது. சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களை குறித்த வீடியோ. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. சரி, இந்த M S M E செக்மெண்ட்டுங்கிறது ஒரு பரந்து விரிந்த உலகம். சிறு குறு நடுத்தரன்னு மூணு வகையில் கேட்டகரி கிளாசிஃபிகேஷன் பண்ணிட்டோம், நடுத்தர வகை பிரிச்சிட்டோம். ஆனால் இது ஒவ்வொன்றிலும் பல தொழில்கள் அடங்கியிருக்கிறது, பல துறைகள் அடங்கியிருக்கிறது. Textile, garments, apparels, chemical, petrochemical, spare parts manufacturing, even cement வந்து அதில் வராது. ஆனால் மற்ற ச துறைகள், இது போன்ற பல துறைகள் அடங்கியது தான் இந்த M S M E. இவைகளுடைய வளர்ச்சி என்பது சாதாரணமானதல்ல. இதில் மிக குறிப்பாக இது வரி வருவாய்க்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு துறை M S M E. இந்த வரி வருவாய்க்கு வழிவகுக்கக்கூடிய இந்த துறையில் வரி விதிவிலக்குகளும் இருக்கிறது. ஒருவர் முறையாக ஜிஎஸ்டி, அதாவது இப்போ இருக்கிற அந்த குட்ஸ் சர்வீஸ் டேக்ஸஸ் இருக்கு இல்லையா, இந்த ஜிஎஸ்டியில் ஃபைல் பண்ணி பில் பண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க ஒரு குறிப்பிட்ட இலக்கு வரைக்கும் வரி விலக்குகளை பெறலாம். அவர்கள் செலுத்திய வரியை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான வழிமுறைகள் M S M E segment guide பண்ணுறவங்களுக்கு கொடுப்பாங்க, டேக்ஸ் அனலைசர்ஸ் கொடுப்பாங்க, ஆடிட்டர்ஸ் கொடுப்பாங்க, யார் வேணாலும் அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த அட்வைஸ் எடுத்து கூட நீங்கள் நல்லபடியாக வளரலாம். இது வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த எம்எஸ்எம்இயில் இன்னும் இன்னொன்று என்ன அப்படின்னா, உற்பத்தி தெரிந்த அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து விற்பனை தெரியாமல் இருக்கும். இந்த கஸ்டமர் கனெக்டிவிட்டி இருக்கு இல்லையா, அது தெரியாமல் இருக்கும். இந்த எம்எஸ்எம்இயில் இருக்க ஒரு பெரிய குறைபாடுன்னு கூட அதை சொல்லலாம். உற்பத்தியாளர்களாக இருப்பாங்க, ஆனால் அவர்கள் சிறந்த வணிகர்களாக இருப்பது என்பது வேறு. உற்பத்தியாளர் வேறு, வணிகர்கள் வேறு. உற்பத்தியாளர்கள் பொருள்களை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களை கண்டறிவதற்கான குறைந்த விலையில் மூலப்பொருட்களை எடுத்து மிக குறைந்த உற்பத்தி செலவில் தரமான பொருட்களை எப்படி தயாரிப்பது என்பதில் நிபுணத்துவம் பெற்றிருப்பார்கள். எக்ஸ்பர்ட்ஸ் இந்த ப்ரொடக்டிவிட்டி, ப்ரொடக்ஷனில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வணிகம் செய்வதில், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் அந்த அளவுக்கு இருக்காது. இதுதான் மன கஸ்டமரை கனெக்டிவிட்டி பண்ணும். எது? உற்பத்தியான பொருட்களை கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட சேர்க்கிறது. இதுக்கு தான் முதல்லயே நான் சொல்லியிருந்தேன் ரீட்டைல் நெட்வொர்க் அப்படின்ட்டு. அது எல்லாமே ரீட்டைல் நெட்வொர்க்கில் வர முடியாது. சில இது வந்து நேரடியாக கஸ்டமர் தான் போய் சேரணும். இந்த கனெக்டிவிட்டியை பண்ணுறதுக்கு இதற்கு செலவு செய்யணும். இது ஒரு அழுத்தம் இருக்கு இல்லையா? ப்ரொடக்ஷனுக்கு எந்த உற்பத்திக்கு எந்த அளவுக்கு இவங்க பணம் செலவு பண்ணாங்களோ அதே அளவுக்கு அல்லது அதை விட நிகராக, அதுக்கு நிகராகன்னு கூட வச்சுக்கலாம், நீங்கள் வணிகம் செய்வதற்கு, மார்க்கெட்டிங் சேல்ஸுக்கு பயன்படுத்தணும். இப்படி செய்யலைன்னு சொன்னால், இவங்க உற்பத்தி தேங்கிடுச்சுன்னு சொன்னால் இவங்களுடைய மூலதனங்கள் தேங்கிவிடும். அதனால் இந்த கஸ்டமர் கனெக்டிவிட்டியும் பண்ணால் மட்டும்தான் இந்த ஃப்ளோ இருக்கும், இந்த கேஷ் ஃப்ளோ இருக்கும், இந்த பணம் பயன்பாட்டுக்கு வரும், இந்த பொருட்கள் பயன்பாட்டுக்கு வரும், பணம் பரிமாற்றங்கள் நடக்கும், இந்த பண சுழற்சி கிடைக்கும். இந்த நிதி வந்து தொடர்ந்து இவங்களுக்கு ஒரு சுழற்சி இருந்தால் தான் அதில் லாப விகிதாச்சாரம் இவங்களை அடைய முடியும். ஸோ இந்த எம்எஸ்எம்இ செக்மெண்ட்டுங்கிறது நாட்டினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கக்கூடியது. இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் என்னென்ன வருது, அரசாங்கம் என்ன அறிவிக்குது, வங்கிகள் என்ன கொடுக்குறாங்க, எல்லாத்தையுமே நம்முடைய சேனலில் நான் செய்திகளாக வீடியோக்களை வெளியிட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பிளேலிஸ்ட்டில் இருக்கும். எனக்கு என்னென்னா, சரியான செய்திகளை நீங்கள் வாசித்து ஊக்கம் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ப பதிவு பண்ணி வீடியோக்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் நான் தொடர்ந்து இந்த இந்த வேலைகளை செய்வதற்கு எனக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும். ஸோ இந்த எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ செக்மெண்ட்டை குறித்து இன்னும் நிறைய செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு, இவைகள் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இலக்கு, பொருளாதார இலக்கு முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர், இதை நோக்கி நாம் செல்வதில் எம்எஸ்எம்இனுடைய பங்களிப்பு மிக அதிகம். அதனால் இப்போவே நீங்கள் எம்எஸ்எம்இ ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், தொழிலை ஆரம்பிங்க. நிச்சயமாக தேசத்தின் பொருளாதாரத்தோடு நாமும் வளரலாம். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.